சவால்கள் வருவது வேதம் வராதென்று பைபிள் சொல்லவில்லை. ஆனால் அது எந்நாளும் நிலைக்கணும் என்று பைபிள் சொல்லவே. துன்பங்களும் சவால்களும் நமக்கு வரும் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆனால் அது நீண்ட காலம் இருக்கும் என்று பைபிள் சொல்லவே. பக்கத்தில் ஒருத்தர் தட்டி நமக்கு தான் தெரிஞ்சுவேன் அந்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு சொல்லுங்க. அது சீக்கிரத்துல நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன தெரியுமாங்க? சவால் வராதுன்னு பைபிள் சொல்ல, ஆனா நீண்ட காலம் இருக்கும் என்றும் பைபிள் சொல்லவே இல்லை. அது எவ்வளவு சீக்கிரத்தில் நீங்குமா? அதி சீக்கிரத்துல நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆண்டவர் செட்டில் பண்ணார்னா ஒரே அடியா அழுத்தி செட்டில் பண்ணிடுவார். நம்பிக்கையா ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ரெண்டாவது இப்படி சொல்ல விரும்புகிறேன், ஆமேன். சவால்கள் வராதென்று பைபிள் சொல்லவில்லை, ஆமேன். ஆனா என்றைக்கும் அது நிலைப்பதில்லை, என்றைக்கும் அது நிலைப்பதில்லை. பிலிப்பியர் ஒன்று பத்தொன்பதில் பவுல் இப்படி பவுல் அப்போஸ்தலர் இப்படி சிறையிலிருந்து எழுதுகிறார், For I know that this shall turn to my salvation. இந்த பிரச்சனையும் என்னுடைய ரட்சிப்புக்கு சாதகமாக கர்த்தர் மாற்றுவார். பக்கத்தில் ஒருத்தர் கிட்ட சொல்லுங்களேன், இந்த பிரச்சனையும் எனக்கு சாதகமாக கர்த்தர் மாற்றுவார். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, சவால்கள் வராதுன்னு பைபிள் சொல்லல, ஆனா என்றைக்கும் நிலைக்கும் என்று பைபிள் எங்கேயும் சொல்லவே இல்லை. பக்க சொல்லுங்க, என்னுடைய நேரம் சீக்கிரம் வருகிறது. இருபத்தொன்று பதிமூணு லூக்கா சுவிசேஷத்தில் சொல்றார், இது உங்களுக்கு சாட்சியாக மாறும். வாக்கும் ஞானமும் வல்லவர் தருவதால் எதிர்ப்போரை நீங்கள் ஜெயிப்பீர்கள், இந்த துன்பத்தை நீங்கள் ஜெயிப்பீர்கள். எத்தனை பேருக்கு தெரியும், நான் ஆராதிக்கிற தெய்வம், நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் சிறையிருப்புகளை உடைக்கிறவர். அவ்வளோ ஆமீன் போதாததுக்கு இன்னும் ஒரு ஆமீன். நான் ஆராதிக்கிற தெய்வம் சிறையிருப்புகளை உடைக்கிறவர். நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் நமக்கு தெரியும். சீயோனின் சிறையிருப்பை திருப்பிய போது சொப்பனம் காண்கிறவர்களை போல நம்ம சமூகத்தில் இருந்தோம். My God is a captivity turner. ஆமென். இன்னொரு வாட்டி பக்கத்துல சொல்லுங்க, என்னுடைய நேரம் வந்துச்சுங்க அப்படின்னு. எசேக்கியேலில் ஒரு வசனத்தை நான் பார்க்கிறேன், இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எசேக்கியேலின் புஸ்தகம் சொல்லார், I will overturn. இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு ஆமென், correct. I will overturn, I will overturn. ஒரு I will overturn. நான் திருப்புவேன், எல்லாத்தையும் திருப்புவேன். மூணு வாட்டி சொல்ல, நான் திருப்புவேன், நான் திருப்புவேன், நான் திருப்புவேன். நான் திருப்பும் போது அந்த துன்பம் எதுவுமே உனக்கு இருக்காது. Until he who comes, whose right it is, யார் உரியவனோ உரியவன் வந்து நிற்கும் போது, நான் அவனுக்கு நேரம் வந்துச்சுன்னு தெரிஞ்சும் போது எதெல்லாம் மூணு வாரம் திருப்புவேன், திருப்புவேன். And I will give it to him. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்காக பல விஷயங்களை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. பக்கத்துல ஒருத்தர் தட்டி சொல்லுங்க, நான் தாங்க உரியவன். சமயமும் வந்துடுச்சுன்னா, நேரமும் வந்துடுச்சுன்னா, கர்த்தர் சொல்றார், நான் பூமியில உனக்காக எல்லாத்தையும் திருப்புவேன், திருப்புவேன், திருப்புவேன்.
இல்லையா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் திருப்புவார், அதை உன்கிட்ட கொடுப்பார். மூன்றாவது, சவால்கள் நமக்கு வராது என்று பைபிள் சொல்லவில்லை. ஆமென். ஆனா என் பைபிள் சொல்வது என்னவென்றால், ரெண்டாவது முறை அது வரக்கூடாது. உங்களுக்கு என் நான் இப்படி சொல்ல போறேன், நீங்க விசுவாசமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஜெபிக்கிறவங்க தானே நீங்களாம். உங்களுக்கு ஒரு முறை வந்த துன்பம் இன்னொரு முறை வரக்கூடாதுங்க. வராதென்று பைபிள் சொல்லவில்லை, ஆனா ரெண்டாவது முறை வரக்கூடாது என்று பைபிள் சொல்லுகிறது. இன்னைக்கு அதை விசுவாசத்தோட அந்த வசனத்தை நம்ம அறிக்கை செய்யணும். கர்த்தர் நம்ம வெற்றியாய் நடத்துவாரு. எக்ஸாம் எழுதிட்டீங்களா? டென்த்து முடிச்சிட்டீங்களா? பிளஸ் டூ வந்துட்டீங்களா? திரும்ப யாரா டென்த்துக்கு போவீங்களா? சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், நான் திரும்பி போய் டென்த்து எழுதுறேன்னு. இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம் வாங்கினது எண்பது வாங்கியிருக்கேன், நல்லா தான் வாங்கியிருக்கேன். திரும்ப நீங்கள் போய் டென்த்தில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆமேன். ஸோ ஒரு முறை ஒரு சோதனை தாண்டி வந்ததுக்கப்புறம் திரும்ப அந்த சோதனையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஜெபம் பண்ணணுங்க. அது திரும்ப வருதுன்னா அது ஒரு சாபம். ஏன்னா அது ஒரு ரெப்படிஷன். அது திரும்ப உங்க வாழ்க்கையில வருதுன்னா அது ஒரு வட்டம், ஒரு சைக்கிள். நம்ம அதை இயேசுவின் நாமத்துல ஜெபத்தாலும் ரத்தத்தின் வல்லமையினாலும் உடைத்திர வேண்டும். கையை கொஞ்சம் என் பக்கமா நீட்டுங்களேன். இரண்டாவது முறை இடுக்கன் உங்க வாழ்க்கையில தலை தூக்க கூடாதுங்க. சவால்கள் வருவது சகஜம், ஆனா ரெண்டாவது முறை வரக்கூடாது. நான் ஜெயிப்பேன்னு சொல்றவங்க மட்டும் தலை மேல கை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நாகூம் ஒன்று ஒன்பது, நாகூம் ஒன்று ஒன்பது, ஒன்று ஒன்பது, நாகூம் நாகூம் ஒன்று ஒன்பது. ஆமென். Why do you imagine, what do you imagine against the Lord? He will make an utter end. நீங்க இன்னைக்கு எதெல்லாம் சகிக்கிறீங்களோ கர்த்தர் அதெல்லாம் முடிவு கட்டுவாரு. அதுக்கப்புறம் தான் இடுக்கண் இரண்டாவது முறை தலை தூக்காமல் சர்வ சங்காரம். Affliction shall not rise up the second time. சவால்கள் வருவது சகஜம், வரும் என்று பைபிள் சொல்லியது. ஆனால் ரெண்டாவது முறை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நீங்க அப்படி ஜெபம் பண்ணணும். இன்னொன்னு சொல்ல விரும்புகிறேன், சவால்கள் வராதென்று பைபிள் சொல்லவே இல்லை. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆனா சவால்கள் வரும்போது நீங்க ஒண்ணு சொல்லக்கூடாதாம். இது அமைதி நிலவும், எனக்கு மட்டும்தான் சொல்லக்கூடாதாம். உங்களை மாதிரி நிறைய பேருக்கு அதே பிரச்சனை வந்திருக்கு. ஒரு நாளும் நமக்கு வரும்போது இது எனக்கு மட்டும்தானா என்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. Benjamin ஒரு நாள் என்கிட்ட சொன்னான், நான் நான் ஏன்பா நான் ஏன்பா எக்ஸாம் எழுதணும், நான் எழுத முடியாதுண்ணா. நான் சொன்னேன், நான் எழுதுனேன்ல, நான் எழுதுறேன்.
உன்ன மாதிரி நான் இருக்கும்போது எயிட் ஸ்டாண்டர்ட் எழுதினேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் எழுதினேன், டென்த் ஸ்டாண்டர்ட் எழுதினேன், லெவன்த் எழுதினேன், டுவெல்த் எழுதினேன், காலேஜ் எழுதினேன், இவ்வளோ எழுதியிருக்கேன்ல, நான் எழுதினேன், அதனால நீயும். அவன் பார்த்தான், இவர் எழுதிட்டாரா, வேற வழியே இல்லை, நம்மளும் எழுதி தான் அவனை அன்னைக்கு போய் எழுதணும். ஆமே. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க எக்ஸாமு, கிளாஸ்ல இருக்கிற நாற்பத்தி ரெண்டு பேருக்கும். ஆனா நம்ம சோதனை வரும்போது நம்ம மனசு எப்படி தெரியுமா நினைக்குது, எனக்கு மட்டும் தானா எக்ஸாம்? இல்லைங்க, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற எல்லாருக்குமே அவங்க அவங்க நிலைக்கேத்த ஷேர்ல எக்ஸாம் இருக்குங்க. நீங்க ஜெயிக்கணும். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க எந்த எக்ஸாமை போராடுறீங்களோ அது ஏற்கனவே சிலர் ஜெயிச்சிட்டாங்க, சிலர் பாஸ் ஆயிட்டாங்க. அந்த தைரியத்துல நான் சொன்னேன், டேய் நீ எழுத போற இந்த டென்த்தை இருபது வருஷம் முன்னாடி நான் எழுதி முடிச்சிட்டேன். நீங்க படு ஒரு பாடுபடும் போது நீங்கள் நினைக்க கூடாது இது உங்களது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் உங்களை போன்ற நிறைய பேர் இதே பாடின் வழியாய் சென்றிருக்கிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஒன்று பேதுரு அஞ்சு ஒன்பதில் இப்படி சொல்றார், whom resist steadfast in the faith, knowing that the same afflictions are accomplished in your brethren that are in the world. உலகத்தில் இருக்கின்ற உங்க சகோதரர்களில் நீங்க இன்னைக்கு படுகிற அதே சவால்களை அவர்கள் ஏற்கனவே சந்தித்து விட்டார்கள். பக்கத்துல எனக்கு மட்டும் இல்லைங்க, பரிசுத்தவான்கள் எல்லாருமே பாடுகளை சந்திச்சிருக்காங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஆமென். எழுதின எக்ஸாம்லயே நீங்க திரும்ப திரும்ப எழுதினிட்டு இருந்தீங்க வச்சுங்களேன், நீங்க ஒரு காமன் மேன் ஆயிடுவீங்க. பக்கம் டென்த்தை பாஸ் ஆகும் சீக்கிரம். சிலர் ஒரு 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 வருஷம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் எழுதுறது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருபத்தி ஏழு முறை டென்த் எழுதியிருக்காரு. அதுக்குள்ள ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிருக்கும். You cannot stay in the problem, you have to go through it. Amen. நமக்கு மட்டும் அல்ல பிரச்சனை, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. பக்கம் சொல்ல, நீ மட்டும் இல்லை கஷ்டப்படுறது, நான் கூட தான் படுறேன் சொல்லு. இன்னும் நல்லா சொல்லு. இந்த மூஞ்சி கோணையை வச்சு எனக்கு மட்டும்தான் அப்படின்னா சொல்லு, உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு அது, எனக்கு இது, இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் மூஞ்சியெல்லாம் அப்படி பண்ணி ஒரு மாதிரி பண்ணி, நான் இதோட சர்ச்சுக்கெல்லாம் வர மாட்டேன், வரவே வேணாம், வரவே வேணாம் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குங்க. சிஎம்ல இருந்து மினிஸ்டர் வரைக்கும் இருக்கு. பரிசுத்தவான் உயர்ந்திருக்கிற பரிசுத்தவான் தொடங்கி பவுல் தொடங்கி எனக்கு வரைக்கும் இருக்குங்க. ஒவ்வொருத்தருடைய நிலைக்கேற்ற ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா பிரச்சனையை நிலைக்காதிருங்கள், சீக்கிரம் பாஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போன ஒரு மூணு பேரை தட்டி முன்னேறிட்டே இரு.
காலங்கள் உருண்டோடி வருகிறது, உங்கள் நேரம் வருது என்று நான் நம்புகிறேன். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அஞ்சாவதாக இப்படி சொல்ல விரும்புகிறேன், சவால்கள் வருவது சகஜம்தான். எல்லோருக்கும் பிரச்சனைகள் வருகின்றன. ஆனால் அது உங்களை அசைக்க கூடாது என்று என் பைபிள் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் அசைந்து போகக்கூடாது, அசைக்கப்படக்கூடாது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது சொல்றார், சத்ரு, இந்த பி பார்ட் பி சொல்றேன், ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது, சத்ரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவர் உங்களுக்காக என்ன செய்வாராம்? ஒரு கொடியை ஏற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. பிரச்சனைகள் வந்திருக்கா உங்களுக்கு? வந்தவங்கெல்லாம் ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நான் இப்படி சொல்ல போறேங்க, வந்துடுச்சுன்னா கவலைப்படாத, உன்னை கர்த்தர் உயர்த்த போறாருன்னு அர்த்தம். So simple. ஆமென். உங்களை தள்ளுறாங்கன்னா கர்த்தர் உங்களை அனௌன்ஸ் பண்ண போறார், உங்களை உயர்த்த போறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று மூன்றில் இப்படி சொல்றார், ஃபார் நோ மேன். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று, for no man should be moved by these afflictions. நெருக்கடிகள் நமக்கு வரும், ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாதாம்? அசைந்து போகக்கூடாது. Amen. You should not be moved by these afflictions, for yourself know that we are appointed thereunto. சவால்கள் நமக்கு வரும் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆனா அது நம்மளை என்ன செய்யக்கூடாதாம்? அசைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு பேரையாவது தட்டி சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவதில்லை.